இன்றைய மன்னா மார்க் எழுதின சுவிசேஷம் முதல் அதிகாரம் 3வது வசனமும் 4வது வசனமும். மார்க் எழுதின சுவிசேஷம் முதல் அதிகாரம் 3 மற்றும் 4வது வசனங்கள். கர்த்தருக்கு வழியை ஆயத்தப்படுத்துங்கள், அவருக்கு பாதைகளை செவ்வை பண்ணுங்கள் என்று வனாந்திரத்திலே கூப்பிடுகிறவனுடைய சத்தம் உண்டாகும் என்றும் தீர்க்கதரிசன ஆகமங்களில் எழுதியிருக்கிற பிரகாரமாய் யோவான் வனாந்திரத்தில் ஞானஸ்நானம் கொடுத்து பாவ மன்னிப்புக்கென்று மனம் திரும்புதலுக்கேற்ற ஞானஸ்நானத்தை குறித்து பிரசங்கம் பண்ணி கொண்டிருந்தான். நேற்றைய தினத்துல பார்த்தோம், யோவான் வனாந்திரத்திலே ஆவில பலன் கொண்டு வளர்ந்து கொண்டிருந்தார். இந்த வசனம் சொல்கிறது யோவான் வனாந்திரத்துல என்ன செய்து கொண்டிருந்தார். இந்த ரெண்டு வசனங்களும் சொல்கிறது, கர்த்தருக்கு வழியை ஆயத்தப்படுத்துங்கள், பாதைகளை செவ்வை பண்ணுங்கள் என்று வனாந்திரத்துல கூப்பிடுகிறவனுடைய சத்தமாக யோவான் ஸ்நானனுடைய சத்தம் இருந்தது. அது மாத்திரம் அல்ல, ஞானஸ்நானம் கொடுத்து பாவ மன்னிப்புக்கென்று பிரசங்கம் பண்ணி கொண்டிருந்தார். யோவான் இருந்த இடம் வனாந்திரம், ஆனால் ஆவில பலன் கொண்டார். அது மாத்திரம் அல்ல, கர்த்தருடைய சித்தத்தை நிறைவேற்றி கொண்டிருந்தார். யோவானை குறித்து ஒரு திட்டம் கர்த்தர் வைத்திருந்தார். அது கர்த்தருக்கு முன்பாக போய் பாதைகளை செவ்வை பண்ண வேண்டும். அது மாத்திரம் அல்ல, மனம் திரும்புதலுக்கேற்ற ஞானஸ்நானத்தை குறித்து பிரசங்கம் பண்ணி கொண்டிருந்தார். இது ரெண்டே அவர் செய்து கொண்டிருந்த இடம் வனாந்திரம். உங்களுடைய வனாந்திரத்துல நீங்க கர்த்தருடைய சித்தத்தை நிறைவேற்ற முடியும். உங்களுடைய வனாந்திரத்துல நீங்க கர்த்தருடைய நோக்கத்துக்காக வாழ முடியும். உங்களுடைய வனாந்திரம் கர்த்தர் உங்களை குறித்து வைத்திருக்கிற நோக்கத்தை தடை பண்ண முடியாது. மாறாக வனாந்திரத்துல நீங்க கர்த்தருடைய நோக்கங்களை நிறைவேற்றுகிறவர்களாய் இருக்க முடியும். இன்னைக்கு யோவான் வாழ்க்கை மூலமாக கர்த்தர் நம்மளை உற்சாகப்படுத்த விரும்புகிறார். ஒரு யோவான் வனாந்திரத்துல கர்த்தருடைய சித்தத்தை செய்ய முடியும் என்றால் நீங்களும் நானும் செய்ய முடியும். கர்த்தருடைய நோக்கத்தை நிறைவேற்றதான் நீங்களும் நானும் அழைக்கப்பட்டிருக்கிறோம். அது எந்த இடத்துல இருந்தாலும் பரவாயில்ல, வனாந்திரமா இருக்கலாம், அல்லது ஒரு நல்ல செழிப்பான இடமா இருக்கலாம், ஒரு பட்டணமாக இருக்கலாம், அல்லது ஒரு அரண்மனையில இருக்கிற நிலைமையா இருக்கலாம். எங்க இருந்தாலும் கர்த்தருடைய நோக்கத்தை நிறைவேற்ற அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஆகவே ஒருவேளை நீங்க வனாந்திரத்துல இந்த எனக்கே வாழ்க்கையில ஒண்ணுமே இல்லை, எனக்கே வறட்சியா இருக்கு, எனக்கே சோர்வா இருக்கு, எனக்கே ஒரு வனாந்திரம், நான் எப்படி போய் ஊழியத்தை செய்யறது நீங்க இன்னைக்கு நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா கர்த்தர் உங்களுக்கு தான் அதை சொல்ல விரும்புகிறார். வனாந்திரத்துல நீ கர்த்தருடைய நோக்கத்தை நிறைவேற்று, கர்த்தர் அதுல பிரியப்படுவார். ஜெபிப்போமா?
எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்கள் நல்ல ஆண்டவரே, அநேகர் வனாந்திரத்துல இருக்கலாம், ஆனால் ஆவியில பலன் கொள்ளட்டும், உம்முடைய சித்தத்தை நிறைவேற்றட்டும், உம்முடைய நோக்கங்களை நிறைவேற்றட்டும். அவங்கள கொண்டு என்னெல்லாம் செய்ய நினைக்கிறீங்களோ அதை செய்வீராக. இந்த வனாந்திரத்தை ஒரு சாக்கு போக்கா சொல்லாதபடி இந்த வனாந்திரத்துல உம்முடைய நோக்கத்தை நிறைவேற்ற அவங்களை உற்சாகப்படுத்தும், பலப்படுத்த, ஆவியில பலப்படுத்துவீராக. அற்புதங்களை செய்யுங்க, ஆசீர்வதிங்க, வழி நடத்துங்க, பொறுப்படுத்திக் கொள்ளுங்க. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வீராக. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.